இப்போ இந்த தேர்தல் புறக்கணிப்புக்கான காரணம், அதிமுக இந்த நிலைப்பாட்டை எடுப்பதற்கான காரணம், இன்னும் 10-11 மாதங்கள் தான் இருக்குது பொது தேர்தல் வருவதற்கு, அதனால இன்னும் கட்சி பணிகளை எல்லாம் செய்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமா, இல்லை எப்பவுமே இடைத்தேர்தல்னா ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், நம்ம ஏன் நம்மளுடைய 10-11 மாசம் இருக்கிறதுக்குள்ள ஒரு தோல்வி முகத்தை தொண்டர்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை ஏதாவது ஒரு வியூகம் இருக்கா?
பொதுவாக இடைத்தேர்தல் புறக்கணிப்பில் ஒரு வியூகம் இருக்கிறது. ஆனால் இடைத்தேர்தல்கள் எல்லாவற்றிலும் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெற்றிருக்கிறதுன்னு நம்ம அடித்து சொல்ல முடியாது. அனைவருக்கும் தெரிந்த உதாரணம் 72, 73 திண்டுக்கல், அது பிறகு 89 மதுரை கிழக்கு மருங்காபுரி இடைத்தேர்தல், சமீபத்தில் நத்தம் விஸ்வநாதன் போட்டியிட்ட நத்தம், இப்படி பல தொகுதிகளை சொல்லலாம். பெரும்பாலும் வந்து ஆளுங்கட்சிக்கான வெற்றி வாய்ப்பு அதிகம் அப்படி நம்ம எடுத்துக்கிடலாம். இந்த உத்தி வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடைபிடித்துள்ள இந்த உத்தி ஜெயலலிதா அவர்கள் கடைபிடித்தார்கள். 2009 மொத்தம் 9 இடைத்தேர்தல் வந்துச்சு. அதில் 5 இடைத்தேர்தலை வந்து அதிமுக புறக்கணித்தது. தொண்டாமுத்தூர், ஸ்ரீவைகுண்டம், பர்கூர், இப்படி 5 இடைத்தேர்தல்களை புறக்கணித்தது. திமுக இந்த உத்தியை கையில் எடுத்திருக்கிறது. 2015 RK நகர். எதற்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னா, பொதுவாக பொது தேர்தல் நெருங்கி வரும்போது ஆளுங்கட்சியிட்ட தோற்று போவதாக இருந்தாலும் அதிகமான வாக்கு வித்தியாசம் வந்துடக்கூடாதுங்கிறதுல எதிர்கட்சிகளுக்கு ஒரு கவலை இருக்கும். ஏன்னா பெரிய அளவுக்கு இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி அது பலத்தை பிரயோகம் செய்யும். இங்க வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, வேட்பாளர் சந்திரகுமார் தொகுதியின் பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவர் ஒன்று. இரண்டாவது, ஏற்கனவே அவர் வந்து ஒரு முறை வந்து வெற்றி பெற்றிருக்கிறார், ஒரு முறை சிறிய வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை நழுவ விட்டிருக்கிறார். அப்படியான ஒரு சூழ்நிலையில் அவரை எதிர்த்து களம் காணக்கூடிய ஒரு வேட்பாளர் தேவை. அது எதிர்கட்சிகள் யாராக இருந்தாலும் சரிதான், தேமுதிகவாக இருந்தாலும் சரி அல்லது அதிமுகவாக இருந்தாலும் சரி, அப்படியான வேட்பாளரை இனங்கண்டு கொள்வது, அவருக்கான செலவு செய்வது, இப்படியான பல பிராக்டிகல் ப்ராப்ளம் இருக்கு. ஆனால் இடைத்தேர்தல் என்பது இன்றைய தேதிக்கு திமுகவின் வெற்றி உறுதி. எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தை அவங்க காட்ட போறாங்க? ஏன்னா RK நகர்ல ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெறும்போது கிட்டத்தட்ட 90% வாக்குகளை அவர்கள் பெற்றிருந்தார்கள். அந்த அளவுக்கு பிரம்மாண்ட வெற்றியாக இருக்குமா? 200 தொகுதிகளில் வெற்றி நிச்சயம்னு முதல்வர் சொல்றாரு. ஏற்கனவே இன்றைக்கு 7வது முறையாகவும் ஆட்சி அமைப்போம் என்று சூளுரைத்திருக்கிறார், நீங்க ஆரம்பத்தில் குறிப்பிட்ட மாதிரி. அப்ப 7வது முறையாக ஆட்சி அமைக்கும் போது 200 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும்னா இந்த இடைத்தேர்தலில் ஒரு மிக பிரம்மாண்டமான வெற்றி தேவை. அது வந்து திமுக தொண்டர்களுக்கும் கூட்டணி கட்சிக்காரர்களுக்கும் பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தும். இப்படியான ஒரு கணக்கு.
ஏற்கனவே திரு EVKS அவர்கள் போட்டியிட்டப்போ 1,10,000 வாக்குகள் பெற்றிருந்தாரு, 50% அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தாரு. அப்படி பார்க்கும்போது திமுக கூட்டணிக்கு அங்க இருக்கக்கூடிய ஆதரவு ஒன்று, இதே வேட்பாளர் 2011 50% வாக்குகளை பெற்றிருக்கிறாருங்கிறப்ப வேட்பாளருக்கு இருக்கக்கூடிய வரவேற்பு, இதையெல்லாம் பார்க்கிறப்ப பெரும்பான்மையான வாக்கு சதவீதத்தை பெறும் அப்படிங்கிறதுல ஐயம் இருக்கா என்ன?
ஐயா கிடையாது. 50% மேல் பெற்று வெற்றி, அதை வந்து பிரம்மாண்டங்கிற வகையில சேர்க்க முடியாது.
நீங்க 90% வரைக்கும் எதிர்பார்க்கறீங்களா?
80%, ஏன் 90% ஏற்கனவே ஆர்கே நகர் உதாரணம் இருக்குல்ல. ஆர்கே நகர்ல ஜெயலலிதா அவர்கள் போட்டி போடும்போது அதிமுக வேட்பாளர் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு குமாரசாமி கோர்ட்டில் அந்த ரிலீஃப் கிடைச்சது. ஆர்கே நகர்ல வெற்றிவேல் ராஜினாமா பண்ணி அந்த தொகுதியில் ஜெயலலிதா நிற்கிறாங்க. திமுக போட்டியிடலை. ஆனால் வந்து அப்போ வந்து இடதுசாரிகள் எதிர்வரிசையில் இருந்தாங்க. எதிர்வரிசையில் இருக்கும்போது அவங்க மகேந்திரன் நிறுத்தினாங்க. மகேந்திரன் ஒரு போட்டி வேட்பாளராக களத்தில் இருந்தார். அவர் நாடறிந்தவர். ஆனாலும் கூட வந்து அதிமுக 90% வேட்பு வாக்குங்கிற ஒரு இலக்காக கொண்டுதான் செயல்பட்டது. இந்த முறையும் அப்படியான ஒரு இலக்கு வகுக்கப்படும். காரணம், யார் போட்டி போட போறாங்கன்னு உண்மையிலே தெரியல. bjp கடைசி நேரத்தில் வந்து போட்டி போடாம ஒதுங்கிக்கலாம். ஒதுங்கிட்டாங்கன்னா களம் ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். அப்படின்னா 90% வாக்கு என்றால் அது ரொம்ப மிக பிரம்மாண்டமான வெற்றியா இருக்கும்ல. அபார வெற்றின்னு சொல்லுவோம்ல. ஒரு திரைப்படம் அபார வெற்றி அடைந்தது, வெற்றி அடைந்தது, ரெண்டு கடையில வித்தியாசம் இருக்குல்ல.
இப்போ அதிமுக இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடாம யாருக்கோ விட்டு கொடுக்குதுன்னு சொல்லப்பட்டது. அது வந்து பாஜக போட்டியிடுவதற்கு களம் அமைக்குமா, இல்ல நாம் தமிழர் போட்டியிட்டதுன்னா நாம் தமிழர் கூட இரண்டாவது இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இப்படி எல்லாம் சொல்லப்பட்டது. ஆனா நீங்க சொல்றது பார்த்தா 90% வாக்கு வாங்குறதுக்கு திமுகவுக்கே அதிமுக விட்டு கொடுத்துருச்சா போட்டியிடாம அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அப்படியும் பார்க்கலாம். 80% மேல வாக்குங்கிறது கண்டிப்பாக வரும்னு தான் நான் நினைக்கிறேங்க. என்னோட பர்சனல் கால்குலேஷன். நம்பர் 1 கேண்டிடேட்டோட மெரிட்டு, அவர் சார்ந்த சமுதாயம், திமுக கூட்டணியில எந்த விதமான பிளவும் இல்லை. இப்படி நிறைய அட்வான்டேஜ் வந்து ஆளுங்கட்சி கூட்டணிக்கு இருக்கு, அதை மறுப்பதற்கு இல்லை ஆளுங்கட்சி. எனவே 80%ங்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக அவங்க அட்டைன் பண்ணக்கூடிய ஒரு டார்கெட் தான். அப்படி என்றால் நீங்க சொல்ற மாதிரி திரு சீமான் அவர்கள் அவர் சார்பாக ஒரு வேட்பாளர் களம் காண்கிறார்னா திமுக வர்சஸ் நாம் தமிழர். சீமான் அவர்களின் கைது என்பது அநேகமாக அது நடந்துருமோங்கிறது தான் எங்களோட பார்வை. ஏனென்றால் ஏராளமான புகார்கள் அவர் கூறியதுல யாருக்குமே அதுல பிடித்தம் கிடையாது. மிகப்பெரிய அளவுக்கு வந்து அவர் ஒரு வெறுப்புணர்வே தோற்றுவித்திருக்கிறார். ஹைகோர்ட் வர சொல்லிடுச்சு. அப்ப அவரோட கைதை நோக்கி இது போகிறது அப்படின்னா அவர் வேட்பாளருக்கு அந்த கைதுக்கான அனுதாபம் கிடைக்குமா? அப்படி அனுதாபம் கிடைக்கல. உதாரணமா சீமானோட ஓட்டு சதவீதம் 8ல இருந்து 10.
அது யாரை விமர்சிச்சிருக்கிறாரு, தேர்தல் நடக்கிற இடம் எது, பெரியாருக்குரிய மண், அப்படியெல்லாம் இருக்கும்போது அதெல்லாம் ரெண்டாவது பட்சம் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு.
ஒருவேளை இடம் என்ன, இடம் பெரியாருக்குரிய மண்,
இதற்கிடையில அதிமுகவினுடைய அரசியல் எதிர்காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
அந்த இடத்துல சீமானோட பலவீனமும் வரும்ல.
ஒரு பெரிய கட்சி, நீங்க சொன்னீங்க ஜெயலலிதா அவர்களும் இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க, திமுகவும் இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்கு அப்படின்னா அன்னைக்கு இருந்த கட்சியினுடைய நிலை அப்படிங்கிறது வேற. இன்னைக்கு வந்து அதிமுகவுக்குள்ளேயே தலைமை தொடர்பான பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கிறப்ப இது வந்து ஒரு பயத்தின் வெளிப்பாடாக தொண்டர்கள் பார்க்க மாட்டாங்களா?
பொதுவாக அப்படி பார்ப்பது இல்லைங்க. தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல்கள், இடைத்தேர்தல் முடிவுகள் எத்தனையோ நம்ம பார்த்துருக்கிறோம். இப்போ புதுக்கோட்டையில் இடைத்தேர்தல் நடந்துச்சு 1995 கடைசியில். இதே மாதிரி தான் பொது தேர்தலுக்கும் இடைத்தேர்தலுக்கு இடையில சில மாதங்கள் தான் வித்தியாசம். ஒரு காமன் கேண்டிடேட் போடணும் அப்படின்னு சொல்லி சபாநாயகர் ராஜாராம் தலைமையில் ஒரு குழு, முன்னாள் சபாநாயகர் ராஜாராம் தலைமையில், அதில் நானும் இடம் பெற்றிருந்தேன். கலைஞரை சந்தித்து காமன் கேண்டிடேட் போடலாங்கிற அந்த கோரிக்கையை வைத்தோம். அவர் அதை ஏற்றுக்கல. என்ன காரணம்னா, ஒரு கட்சி, அந்த கட்சிக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு. காமன் கேண்டிடேட் போட்டால் அந்த அமைப்பு என்ன ஆகும்? தேர்தலை வந்து புறக்கணிக்கிறதுங்கிறது வேற விஷயம், ஆனால் காமன் கேண்டிடேட்டுக்கு ஒத்துக்க முடியாது என்று சொல்லி அவர் ரிஜெக்ட் பண்ணார். புதுக்கோட்டை இடைத்தேர்தல் கடைசியில் நடக்கலை. எதுக்காக நான் சொல்றேன்னா, இடைத்தேர்தலுக்கு இடைத்தேர்தல் இது களம் வந்து மாறுபடும். இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரையில் அதிமுக புறக்கணிப்பதால் மட்டுமே அதிமுகவின் பலம் குறைஞ்சிரும்னோ இல்லை தொண்டர்கள் சோர்வடைஞ்சிருவாங்கன்னோ நான் நினைக்கல. ஏன்னா பல இடைத்தேர்தல் முடிவுகளை இப்படி பார்த்திருக்கிறோம். அதற்கு அடுத்த பொது தேர்தல் முடிவுகள் மாறி இருப்பதையும் பார்த்திருக்கிறோம். களம் எதை காட்டுகிறது என்றால், திமுக கூட்டணியில் எந்த விதமான பிளவும் இல்லை, அதை நிச்சயமாக உணர்த்துகிறது களம். இந்த கூட்டணி அப்படியே தான் 2026க்கும் தொடரப்போகுது. அந்த கூட்டணிகிட்ட ஏற்கனவே குறைந்தபட்சம் 40% வாக்கு இருக்கு சராசரியாக. அந்த 40% ரெட்டிப்பாக மாற்றணுங்கிற முயற்சியில் அவங்க ஈடுபடுவாங்கல்ல, அது அவங்களுக்கு அபார வெற்றியாக மாறுமே.